திரு நவநீத், எப்படி பார்க்குறீங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை?
இது ரன்னிங் கமெண்ட்ரி மாதிரி இருக்குது.
ம்
ஏன்னா இன்னைக்கு இவரை போய் சந்தித்தாரு, அடுத்து அவர் போய் சந்தி இது இப்போது தமிழ்நாட்டில் இதே மாதிரி பாருங்கள், திமுகவில் இருக்க கூட்டணியில் மதிமுகவில் ஒரு பிளவு இருக்குது.
ம்
அது ஒரு ஒரு பேசு பொருளாக இருக்கிறது இல்லை.
ம்
ஏன்னா அப்படி தான் இருக்குது, நெரேட்டிவ் அப்படி தான் இருக்கிறது. ஏன்னா திமுக கூட்டணி பலமாக இருக்கிறதா மாதிரி நம்ம வெளில காமிச்சிட்டு இருக்கோம், அங்கேயும் சில பிரச்சனைகள் இருக்கிறது.
ம்
இந்த பக்கம் பிஜேபி சார்ந்த என்டிஏ கூட்டணி பாமகனா அது ஒரு ஒரு செய்தி, அதிமுக அடுத்த ஒரு செய்தியாக தான் இருக்கிறது.
ம் இல்லை இல்லை, அது யார் நரேட்டிவ் செட் பண்ணுறது?
பட் இல்லை இல்லை நான் பொதுவாக சொல்கிறேன், ஒரு மீடியா நரேட்டிவ் அப்படி இருக்கிறது.
ம் மீடியா நரேட்டிவ்லாம் அது எந்த
இல்லை இல்லை
அது
உள்நோக்கமும் கிடையாது.
இல்லை
இல்லை இல்லை
ஃபேக்டை வச்சு தான் சார் பேசுறாங்க.
இல்லை இல்லை ஃபேக்ட் அதான் சொல்ல, அதான்
நவநீத், ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
நடக்கிறத வச்சு தான்
இல்லை நான் இதுக்கு
இல்லை,
பேசுறாங்க.
சொல்ல இல்லை
இதே காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க எங்களுக்கு அதிக தொகுதி வேணும்னு சொல்லும் போது விவாதம் நடத்தி இருக்கிறோம்.
இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன்,
ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னு விசிகா சொல்லும் போது விவாதம் நடத்தி இருக்கோம்.
இல்லை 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 அப்படி அப்படி இல்லை, அதுதான் சரி அது இல்லை, நானா அப்படி இல்லை.
இந்த களத்தை நாங்களா உருவாக்கல, சரியா? இது ஒரு தவறான ஒரு பிரச்சாரம் இல்ல நவநீத்.
இப்போ
இது நீங்க மட்டும் சொல்லல, இன்னைக்கு நயினா நாகேந்திரனும் சொல்றாரு.
இல்லை இது
திமுக பின்னணியில இருக்கு, மீடியாக்கள் பின்னணியில இருந்து அப்படிலாம் எந்த நோக்கமும் யாருக்கும் கிடையாது.
இல்லை அத இல்லை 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 அதாங்க இது ரன்னிங் அதாவது ஒரு சந்திப்பு நடந்தா அது உடனே ஒரு செய்தி அப்படி. இப்போ நீங்க எல்லாருமே கேட்டீங்க, சரி நான் என்னுடைய பார்வையில் அவர் ஒரு எக்ஸ்பெல்டு லீடராகவே இருக்கட்டும் திரு செங்கோட்டையன், நான் கட்சி அதாவது பார்ட்டியில் எக்ஸ்பெல் பண்ணல, பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளான்ற போது அவர் என்டிஏல தான் இருக்கார்.
ம்
இன்னும் என்டிஏயோட கன்வீனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷா தான்.
ம் ம்
அவர் தான் போய் பார்க்கணும், மல்லிகார்ஜுன கார்கே போய் பார்க்க முடியாதுல்ல அந்த பிரச்சனைக்கு.
ஆ அது கூட்டணி தொடர்பா பார்க்கலாம், உட்கட்சி விவகாரம் தொடர்பா எப்படி பார்க்க முடியும்?
ஆ இல்லை அதுதாங்க, இல்லை இல்லை அதுதான் சொல்ல வரேன்.
ஆ
நீ எதா இருந்தாலும் அந்த இந்த கூட்டணி இங்கே வெற்றி பெற வேண்டும்னா இவர் அவரோட ஃபீட்பேக் கொடுக்குறாரு.
ஒண்ணும் இல்லைங்க, இவர் தமிழ்நாட்டுல தலைவரா இருந்தா கூட்டணி ஜெயிக்க முடியாது, இவரை மாத்துங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு தப்போ அதே அளவுக்கு தப்பு தானே இப்ப இது இது நீங்க சொல்றதும்.
ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லை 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 தவறே கிடையாதுன்ற நான் இல்லை தவறே கிடையாது. இப்போ அவர் அன்வர் ராஜா மாதிரி விலகி திமுக சேர்ந்தாலும் இந்த பிரச்சனையே இருக்காது.
ம்
இப்போ அவர் வந்து நான் கட்சியிலேயே இருக்கேன், அவர் சில கோரிக்கைகளை வைக்கிறாரு, ஒரு ஸ்ட்ராங் யுனைடெட் ஏடிஎம்கே ஒன்றுன்றாரு.
ம்
இப்போ நாடாளுமன்ற தேர்தல்
சரி, அது நல்ல விஷயம் தானே. எடப்பாடி அவர் பதவி விட்டு தூக்கினார், ஏன் தூக்கினார் சொல்லுங்க?
அது இல்லை இல்லை முடிச்சு முடிச்சிடறேன். நாடாளுமன்ற தேர்தலில் என்னாச்சு, இதே கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர் தான் ஓபிஎஸ். பட் அதே கூட்டணி தானே பிஜேபி வச்சு அதாவது அவங்க சந்திக்கிறாங்க, டிடிவி தினகரன் வச்சு சந்திக்கிறாங்க.
ம் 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 ம்
ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கர் யுனைடெடாக வரும்போது வந்து அவங்களுக்கு ஒரு சில கண்டிஷன் இருக்குது, சில பேர் அதை வந்து ஏற்க மறுக்கிறாங்க, வெளில போகிறாங்க.
ம் ம் ம்
இதே அமித்ஷா தினகரனும் பார்த்துருக்காரு, ஓபிஎஸும் பார்த்துருக்காங்க, விலகி வந்துடலையா அப்போ அந்த கூட்டணியில விலகி வந்து.
ம்
அதனால இது அமித்ஷா பார்த்தா இது எல்லாமே தீர்வாயிடும், சொல்யூஷன் ஆகணுன்றதுலாம் அவசியம் இல்லை.
அப்படி கிடையாது. இல்ல இல்ல இல்ல, ஓபிஎஸும் டிடிவியும் தனி அமைப்பு, தனி கட்சி வச்சு நடத்துறாங்க.
இல்லை அதாங்க, இல்லை நான் என்ன சொல்றேன், என்டி இந்திய இல்லை அந்த கூட்டணியிலேருந்து வெளில வந்திருக்காங்கன்ற அமித்ஷா அவ்வளோ பெரிய ஒரு ஒரு நீங்க சொல்லக்கூடிய பேசு பொருளாக இருந்தோம்னா அவங்க இன்னும் டைட்டா இருந்திருப்பாங்கல்ல கூட்டணியில்.
அவங்க பாக்குறதுல ஒண்ணும் இது இல்ல. அதிமுகக்குள்ள இருந்து நீக்கப்பட்ட ஒருத்தரை போய் பாக்குறதுங்கிறதுக்கும் ஆ
அமித்ஷா பார்த்தா எல்லாமே சரியாயிடுமா?
ம்
அமித்ஷா பார்த்து வெளில வந்தவங்க தான் இவங்க ரெண்டு பேரும் வந்து.
ம்
ஸோ அதனால இவர் வந்து செங்கோட்டையன் அவர் என்ன சொல்றாரு அவருடைய இதில், ஹரித்வார் போறேன் அப்படின்றாரு, அது துளசி ராமர் கோயிலுக்கு அப்படி போறேன்னு சொல்லி சொல்றாரு. போகும்போது ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க ஹோம் மினிஸ்ட்ரிக்கு, அவங்க கிராண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கே தெரியும் இப்போ வைஸ் பிரசிடென்ட் election நடக்கும்போது டைமில் எவ்வளோ டைம் கொடுத்துருப்பாங்கன்றது நமக்கு தெரியாது. அந்த டைம் ஷார்ட் டைமில் ஏன்னா எப்படி இருந்தாலும் ஹோம் மினிஸ்ட்ரி கீழே அவங்க கீழே இன்டெலிஜென்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கிறது.
ம்
கள நிலவரம் என்னன்றது ஓரளவுக்கு ஒரு டேட்டா இல்லாமல் இருக்காது ஒரு உள்துறை அமைச்சர்கிட்ட எப்படி இருக்கிறதுன்றது.
ம் ம் ம்
அப்படி இருக்கிறது இது வந்து உட்கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனை தான் அது.
ம்
அது இதுல வந்து இதை இதை எப்படி இதை மாடரேட் பண்ண முடியும், இதை எப்படி இதை வந்து பீஸ் மேக்கா பண்ண முடியுன்றதான் அவர் யோசிக்க முடியுமே தவிர்த்து அவங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்க வேண்டும்.
ம்
இங்க தமிழ்நாட்டில் குறிப்பா திமுக திமுகவை வந்து நீக்க வேண்டும் ஆட்சியாக.
ஆமா, அந்த உணர்வு உங்களுக்கு இருக்குதா?
அப்படி இருக்கச்சு அப்படி இல்ல அப்படி இருக்கச்சு இல்ல
அப்படி இல்லையே, ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க வந்து மற்ற விமர்சகர்களை கேட்குறீங்கல்ல, தினமும் டிடிவி தினகரன் செய்தியாளர்கள் சந்திச்சு நயினா நாகேந்திரனை கடுமையா பேசுறாரு, ஓபிஎஸும் கடுமையா பேச இன்னைக்கு கூட சொல்றாரு, நயினா நாகேந்திரன் கிட்ட என் நம்பர் இருக்கும், அவர் பேசட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு.
ம் சார் சார்
இப்ப இதெல்லாம் யார் உருவாக்குறா? இப்படி ஒரு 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 செயல்பாடுகளோட வச்சு வலிமையான ஒரு கூட்டணியா திமுக வீழ்த்தணும்னா எப்படி வீழ்த்த முடியும் உங்களால?
இல்ல அந்த இல்ல அந்த பாயிண்ட் வரதுக்கு முன்னாடி நான் சொல்றேன்.
ம் சொல்லுங்க.
ஸோ இங்க பிஜேபி எப்படி இருந்தாலும் வந்து பேக் ஃபோர்ஸ்ல தான் இருக்க முடியும். அவங்க வந்து அதிமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியும்.
ம்
அதிமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் தான் பிஜேபியோடைய எண்ணமாக தான் இருக்க முடியும்.
எஸ் ஆ ரைட்.
ஸோ
ஒரு ஒரு சின்ன கேள்வி. இந்த இடத்துல தான் எல்லாரும் என்ன சொல்றாங்க, அதிமுகவை நான்காக ஐந்தாக உடைக்க பாரதிய ஜனதா கட்சி பின்னணியிலிருந்து சதி செய்யுது அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. என்ன பதில்?
சார் அது நான்காக ஐந்தாக உடைச்சா எப்படி வின் பண்ண முடியும் சொல்லுங்க
இல்ல, அந்த கட்சியின் இடத்தை இவங்க பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க.
சார்? இன்னைக்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும்னா ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி என்ன அதிமுக தான்.
ம் ம் ம்
அதிமுக கூட சேர்ந்தாதான் மற்ற அமைப்புகள் வந்து அவங்கள ஹெல்ப் பண்ணி அதிமுக தான் ஹெல்ப் பண்ண முடியும்.
ம் ம் ம்
மற்றவங்க வந்து அவங்களுக்கு கீழே தான் அதிமுக தலைமையில தான் இந்த கூட்டணி அமைய முடியும், அவங்களால தான் இது இதை வின் பண்ண முடியும்.
ம் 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 ம்
அப்படி இருக்கிறச்சே இவங்க சொல்ற மாதிரி நீங்க இவ பாதி பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க, பிஜேபி இன்னும் அது இப்படி அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா பிஜேபி இதை டைட் பண்ணாதான் அவங்களால இதை வின் பண்ண வைக்க முடியும்.
ம்
இதை இன்னும் நீர்த்து போக செஞ்சாங்கன்னா என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
அதிமுக அப்படியே வந்து என்ன ஆயிடும், ஒரு காங்கிரஸ்ல ஏ பி சின்னு இருக்கிற மாதிரி ஏடிஎம்கே ஓ பி பிசி அந்த மாதிரி தான் போக போறது. அது தேவையில்லை. இல்லை, ஏடிஎம்கேன்ற ஒரே கட்சி தானே ஓனது.
ம்
அப்படி இருக்கிறச்சு பிஜேபியோட ரோல். இப்போ நீங்க ஒரு அந்த பாயிண்ட் கேட்டீங்க, நயினா நாகேந்திரன்.
ம்
சரி, இதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஒரு ரா ஐடியா தான் அது. என்ன சொல்லுது அப்படி இல்லை, ஒரு கருத்தாக கூட இருக்கலாம்.
ம்
இதுக்கு முன்னாடி நயினா நாகேந்திரன் அதிமுக இருந்தார்.
ம்
அவருக்கு அங்க என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த மாதிரி சீனியர் கிட்ட வந்து நமக்கு தெரியாது,
புரியுது.
புரியுதுங்களா? இப்போ
கடந்த கால பகை இப்ப வேலை செய்யுதுன்னு சொல்றீங்களா?
இல்ல இது வந்து ஒரு ஒரு ரஃபா ஒரு ஒரு இதா
இல்ல இல்ல, நீங்க இப்ப அது நிறைய பேசிட்டாங்க, அந்த அதனால
இல்ல
வெளிப்படையா சொல்றேன், வெளிப்படையா பேசுங்க சார்,
தைரியமா சொல்லுங்க, நிறைய பேசியாச்சு.
வெளிப்படை இல்ல, அது நான் என்ன சொல்ல இருக்கலாம்.
உண்மைதான் பேசுங்க.
இல்ல உங்க கணிப்பு தான், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஏன்னா அவருக்கு அவர் ஒரு மினிஸ்டரா இருந்தவர், அந்த மாதிரி காலகட்டத்தில இருந்து அவர் அதுல இருந்து நீக்கப்பட்டு அதெல்லாம் நிறைய இன்சிடென்ட் இருக்கா நமக்கு.
ஓகே. ஆ ஆ ம்
ஸோ அதோட ஒரு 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 பேக்ட்ராப் இருக்கிறதா. பட் எல்லாமே என்ன சொல்றேன்னா, இது ஒரு ரெண்டு மூணு மாசம் தான் இந்த ஒரு இந்த ஒரு அவியல் இருக்கும்.
ம் சரி, இப்ப சொல்லுங்க. இந்த இருங்க இருங்க.
இந்த பாரு, இந்த
இப்ப இப்ப சொல்லுங்க, யார் நரேட்டிவ் செட் பண்றது?
இல்லைங்க, இதெல்லாம் பாசிபிலிட்டி பேசப்படுகிறதுன்னு நான் சொல்ல வரேன்.
ஆ
நான் என்ன சொல்றேன், இது இதெல்லாம் நடக்கும். இல்லை அவியல்ல இருக்க மாதிரி ஒரு ஒரு காய்கறியா இருக்கு, மொத்தமா சேர்த்து அவியலா சாப்பிடும்போது நல்லா இதா இருக்கும்.
ம்
அந்த மாதிரி இப்போ ரெண்டு மூணு மாசம் தனித்தனியா இருக்குங்க. அப்படி சேர்த்து அவியல் பண்ணி அப்போ அரசியல் நம்ம எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின்
ஆனா இபிஎஸ் தான் அவியலை சேர்க்க வேணாம், இது போதும் அப்படின்றாரு.
இல்ல அதாங்க, அது சேர்ந்தா தானேங்க சுவை இருக்கும். பாருங்க, இப்போ வந்து தனித்தனியா இருக்காங்க, அதை சேர்த்து அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்கன்னு ஒருத்தர் கேட்டாருங்களா, அப்போ இந்த அவியல் வச்சு எவ்வளவு பெரிய அரசியல் பண்ணுவாங்கன்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ம்
இல்லை சார், இப்போ நான் சொன்ன மாதிரி இது ஒரு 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 ப்ரொக்ரெசிவாக தான் போயிட்டு இருக்கிறது.
ம்
ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்குது சார். இப்போ நம்ம மகாராஷ்டிராவில் பார்த்தோம், இதே பாஜக சிவசேனா, அதாவது ஷிண்டே, அதே மாதிரி அஜித் பவார், இந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைத்த ஒரு ஒரு இவங்களாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் அந்தந்த கட்சிக்கான பிரச்சனைகள் இருந்தது.
ம் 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 ம்
பட் அதை ஒரு ஒரு ஒருங்கிணைத்து அதை ஒரு தலைமையாக ஒரு கூட்டணியாக அமைச்சு எப்படி அங்கே அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை கைப்பற்றுறாங்கன்றதை பார்த்தோம்.
ம் ம்
அந்த ஒரு எஃபர்ட், அந்த ஒரு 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 கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கிறது பிஜேபிக்கு. அந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் பண்ண முடியுமா?
ம்
ஏன்னா இங்கேயும் சில ஒரு கருத்து வேறுபாடு உள்ள
ஓகே, இங்க ஒருங்கிணைந்து நீங்க செய்யணும், அவியலா சேர்த்து அரசியல் செய்யணும்னு நினைக்கிறீங்க.
பண்ணணும் நினைக்கிறாங்க. அதுல
ஆனா எடப்பாடி பழனிசாமி இவனை லைவ்ல பேசிட்டு இருக்கும் போதே ஈரோட்ல ஒரு சில பேரை நீக்கிறாரு.
கரெக்ட்
அவர் ரொம்ப உறுதியா இருக்காரு. நீங்க அவியல் பண்ணு நினைக்கும் போது அதுக்கு தடையா இபிஎஸ்ஏ இருக்காரு, எப்படி சமாளிப்பீங்க?
இல்லைங்க. இல்ல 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 அது அது அதான் சொல்ல வந்தேன். இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு இப்போ மகாராஷ்டிரால பண்ணி சக்ஸஸ் ஆனதுனால தமிழ்நாட்டிலே அந்த மாதிரி வந்து ஒன்றிணைத்து பண்ண முடியும்னு ட்ரை பண்றாங்க.
ம்
இதுல வந்து ஒரு ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்கும். சில பேர் வருவாங்க, சில பேர் போவாங்க.
ம்
ஆட்சி நமக்கு வேணும், அடுத்த முறை அதிமுக ஆட்சி வேணும்னா சில இடத்துல சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம்
அந்த காலம் வந்து பிஜேபியும் அதிமுக தலைமை தான் எடுத்தானு.
ம்
அது தலைமை இந்த டெசிஷன் எடுக்க எடுக்க லேட் ஆக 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 நீங்க மூன்றாவதா வரக்கூடிய ஒரு கட்சிக்கு வாய்ப்பு நிறைய கொடுக்குறீங்க.
ம்
ஏன்னா அதுக்கு அவங்க கேபிட்டலைஸ் பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா இதே தொடர் செய்திகளாக இருக்கும்போது அதிமுக போடுற ஓட்டுகள் அப்படியே இருந்தாலும் கூட வந்து மாற்றி ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது.
ம் ம் ம்
அவங்க வந்து வேற ஒரு இடைப்பட்டதாக வரக்கூடிய கட்சிகளுக்கு தான் போறதுக்கு ஒரு வாய்ப்பு தான் இருக்கு.
ம்
அதனால இதை அவங்க கேபிட்டலைஸ் பண்ணி இதுல ஒரு ஏதாவது ஒரு ஒரு பேலன்ஸ் ஷீட்ல மாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் மாதிரி சில பேர் போச்சுன்னா லாஸ் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கடினமான டெசிஷன் எடுத்துக்கொண்டு இரண்டு தலைமையும் பேர் பண்ணி எடுத்துட்டு போனாதான் அடுத்த கட்டமாக வந்து, ஏன்னா இன்னும் வரக்கூடிய மாசம் காலகட்டத்தில் வந்து எதிர்பிரச்சாரங்கள்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்
ஏன்னா இதே பேச முடியாது, இதே பேசி வந்து நம்ம டிபேட் பண்ண முடியாது, வர முடியாது.
ஆமா, நீங்க அப்புறம் ஆட்சிக்கு வர முடியாது. ஆ ம்.
அதனால இந்த ஒரு லிமிடெட் பீரியடுக்குள்ள இவங்க அதுக்குள்ள டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஷார்ட் பண்ணா அவங்களுக்கு தான் நல்லது.